ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து 10 ரூபா தான் அதிகமாகிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து முழுசாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளியோட கோல்டு ரேட் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து 22 கிராம் கோல்டோட தங்க ரேட்டை இந்த ரேட் என்னென்னு பார்ப்போம். ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 7341 40 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றைய விலை பார்த்தீங்கன்னா 7330, 10 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 58,720. நேற்றைய விலை பார்த்தீங்கன்னா 58,640 ரூபா. 80 ரூபா வந்து 22 கிராம் கோல்டு வந்து அதிகமாக இருக்குது. 10 கிராமுக்கு வந்து 73,400 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 73,300 ரூபா. இன்றைக்கி விலை பார்த்தீங்கன்னா 100 ரூபா அதிகமாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,34,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,33,000 ரூபா. 1000 ரூபா வந்து 22 கிராம் கோல்டோட இது வந்து அதிகமாகிருக்கு. இது இன்றைய விலை. நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா 24 கேரட்டோட தங்கத்தோட விலையை வந்து பார்ப்போம் இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்தது 24வது கேரட்டோட தங்க விலையை தான் பற்றி சொல்ல போகிறேன். ஒரு கிராம் டுடேவோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராமோட விலை 7,707 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 7,697 ரூபான்னு விற்கப்படுகிறது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 ரூபா அதிகமாயிருக்கு இன்றைக்கு வந்து. 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 61,656 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 61,576 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 80 ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 77,070 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 76,970 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு விலை பார்த்தீங்கன்னா கோல்டு விலை வந்து 100 ரூபா அதிகமாகிருக்கு 10 கிராமுக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 7,70,700 ரூபான்னு விற்கப்படுகிறது. அப்புறம் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 7,69,700 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. அப்புறம் இன்னைக்கு வந்து 1000 ரூபா வந்து அதிகமாக உள்ளது கோல்டோட விலை.
இது 24 கேரட் வந்து ஒரு கிராமுக்கு வந்து 10 ரூபா அதிகமாக இருக்குது. அதனால 100 கிராமுக்கு 1000 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அடுத்தது வந்து நம்ம வெள்ளியோட விலையை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 101 ரூபாய் என்று விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு வந்து 1 ரூபா வந்து அதிகம் வெள்ளியோட விலை. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 8,808 ரூபான்னு தான் இன்று விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 800 ரூபா தான் விற்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8 ரூபா வந்து அதிகமாக உள்ளது. அப்புறம் 10 கிராமோட வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா 1010 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றைக்கு 1000 ரூபா தான் விற்றுருக்காங்க. இன்றைக்கி வந்து 10 ரூபா அதிகம். 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,100 ரூபா அப்படியே விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் தான் விற்கப்படுது. இன்றைக்கி வந்து 100 ரூபா வந்து அதிகமாக தான் உள்ளது. 1000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,10,010 ரூபான்னு 1000 ரூபான்னு விற்கப்படுகிறது. 1,00,010 ரூபான்னு தான் விற்கப்படுகிறது இன்றைக்கு. நேற்றைக்கு 1 லட்ச ரூபாய்க்கு தான் விற்றுருக்காங்க. மாற்றம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து 1000த்துக்கு அதிகமாக இருக்குது. 1 கிராமுக்கு 1 ரூபா, 8 கிராமுக்கு 8 ரூபா, 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபா அதிகமாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா அதிகமாக இருக்குது. 1000 கிராமுக்கு 1000 ரூபா வந்து வெள்ளியோட விலை அதிகமாக இருக்குது. இது இன்றைய விலை தான். இனிமேல் நான் மேலும் இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையை இன்றைக்கி 10 ரூபா மட்டும் தங்கத்தோட விலை அதிகமாக இருக்குது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1 ரூபா அதிகமாக இருக்குது. மரணிக்கிறேன்.